எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம இன்றைக்கி ஒன் பாட் சிக்கன் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து லெக் பீஸு சிக்கன் ரெண்டையும் சேர்த்து எடுத்துருக்கேங்க. நல்லா கழுவிட்டு லெக் பீஸை வந்து ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மேரினேட் கொடுக்கணும். அதுக்கு ஒரு ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு நூறு கிராம் இருக்கும். மசாலாவுக்கு நம்ம நம்ம வந்து மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் இது மூணையும் எடுத்துருக்குங்க. இது மூணையும் இது கூட சேர்த்துக்கலாம். குழம்பு பொடி வேணும் அப்படின்னா நீங்கள் குழம்பு பொடி கூட சேர்த்துக்கலாம். ஒரு குழம்பு பொடி மட்டும். காரம் வந்து நம்ம வீட்டுக்கு தக்கன கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. நான் ஒரு டீ எல்லாத்துலேயும் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இப்போ அது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, சும்மா ஒரு ரெண்டு இனுக்கு வந்து கட் பண்ண பச்சை மிளகாய், நம்ம ஒரு கையில் ஒரு கை புதினா கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்து நம்ம கையில் ஒரு கை, இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு வீட்டில் அரைச்சது, ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது, அதையும் இது கூட சேர்த்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஃப்ரைடு ஆனியன் பொரிச்ச வெங்காயம் இது கூட சேர்த்து இதை நான் அரைக்கிறதுக்கு வந்து நல்லா ஒரு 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 அரை மூடி தேங்காய் மிக்சியில் சேர்த்து முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் நான் பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்தா நல்லா க்ரீமியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்சியில் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வலு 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 வலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த விழுதை இந்த சிக்கனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் இதை அப்படியே ஊற வச்சிடலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், நல்லா மசாலாலாம் இருக்குது. லாஸ்ட்டில் வந்து ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து மூடிடலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு மணி நேரம் ஆகிடுச்சுங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் வந்து எதுவுமே சேர்க்கலை, டேரெக்டாக அப்படியே சிக்கனை அதில் போட்டு அந்த மசாலாவில் இருக்க தண்ணி மட்டும் ஊற்றி மூடி போட்டு மூடி நல்லா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம், ஏன்னா எனக்கு அடுப்பு வந்து இங்கே மெல்ல தான் எரியும், ஓப்பன் பாட்டில் அப்படியே விட்டுறலாம். விட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. பாருங்கள், நான் வந்து லாஸ்ட்டில் வந்து சோம்பும் வெங்காயமும் நறுக்கி வச்சுருக்கேன், இது வதக்கி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துட்டு மல்லி இலை இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மறுபடியும் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நம்ம பாருங்கள், சுட சுட சாதம், அது கூட நம்ம ரெடி பண்ணி வச்ச குழம்பு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இந்த மெனு உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண யாரும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதே போல் ஒரு அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேங்க.
கட்டாயம் உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்றதையும் சொல்ல மறக்காதீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.